நான் இது வரைக்கும் புத்தகம் சம்மந்தப்பட்ட விழாவில் வாழ்த்துறையெல்லாம் சொன்னதில்லை. ஒரு ஃபிலிம் மேக்கராக வேள்பாரி நாவலோட உண்டான கனெக்ஷனையும் வியந்த விஷயங்களையும் பகிர்ந்துக்கலான் இருக்கேன். விகடன் நிர்வாக ஆசிரியர் சீனிவாசன் அவங்க வந்து ஒரு தடவை என்னை சந்திச்சப்போ, ஆனந்த விகடனில் வந்து வேள்பாரின்னு ஒரு நாவல் வார வாரம் வந்துட்டுருக்கு, படித்தா படம் பார்க்குற மாதிரியே இருக்குது, நீங்கள் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. நான் அநேகமாக வெளியில் கதைகள்லாம் பண்ணுறது இல்லைன்றனாலையும் அது படிக்க நேரம் இல்லைன்றனாலையும் ஆ பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரோனா டைமில் வந்து புத்தகங்கள்லாம் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்போ ஞாபகம் வந்தது வேள்பாரி தான். சரி, அந்த வேள்பாரி புக்கை படிக்கலான்னு தேடினா எங்கேயுமே ஒரு பிரதி கூட கிடைக்கல. நான் டைரக்டர் வசந்தபாலன்ட்ட சொன்னேன். அவரும் தேடி பார்த்துட்டு அவர் டைரக்டாக su venkatesan அவர்களுக்கே ஃபோன் பண்ணி, சார் எங்கேயும் கிடைக்கலன்னா அவர் வச்சிருந்த பர்சனல் பிரதியை கொடுத்து அனுப்பிச்சாரு. அதில் தான் வந்து நான் அந்த புக்கை நான் படித்தேன்.